வணக்கம், welcome to Chitra's cooking. இன்றைக்கி ரேஷன் அரிசியில் தாங்க ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ ரேஷன் அரிசி வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி, இது வந்து பச்சரிசி ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரை கிளாஸ் அளவுக்கு கருப்பு உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதெல்லாம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. இது நம்ம கிரைண்டரில் போட்டு மாவாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தில் தாங்க இட்லி, தோசை, குழி பணியாரம் இது மூணு ரெசிபியும் செய்ய போகிறோம். இதுக்கு மேட்சிங்கான மாங்காய் சட்னியும் இந்த ரெசிபியும் நம்ம சேர்த்து பார்க்க போகிறோங்க. மாங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த இட்லி தோசைக்கு சப்பாத்திக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது செய்முறை எப்படின்றதையும் நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் மாங்காய் சட்னியோட டேஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்மளுக்கு உளுந்தும் அரிசியும் நல்லாவே ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு உளுந்தும் வெந்தயமும் நீங்கள் தனியாக அரைக்கணுன்னாலும் அரைச்சிக்கலாம், இல்லை அரிசியோடு சேர்த்து ஒன்றா அரைக்கணுன்னாலும் அரைச்சிக்கலாங்க. நீங்கள் இப்படி அரைச்சாலுமே இட்லி தோசையெல்லாம் ரொம்ப சாஃப்டாக ரொம்பவே நல்லா வரும். இப்போ கிரைண்டரில் சேர்த்து நல்லா கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம், நம்ம ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கையாலே நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து எப்பயுமே நம்ம கை வச்சு கரைக்கும் போது மட்டும்தான் புளிப்புத்தன்மை அதில் வருங்க. அதனால் கையாலே நல்லா கரைச்சி விட்டு பாத்திரத்தை க்ளீன் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ மறுநாள் காலையில் தான் நம்ம இட்லி வந்து தோசை வந்து ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம மாவு எடுத்து வைக்கும் போது கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அது பொங்கி அப்போ தான் வந்து வெளியில் வராமல் இருக்குங்க. நான் வச்ச பாத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் நல்லாவே பொங்கி வெளியில் வந்துடுச்சு. அதனால தான் மாவு இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி பாத்திரத்தில் வச்சுருக்கணும். சரி, நம்ம லேட்டாக ஆட்டி வைக்கிறோம், அளவாக கரெக்டாக பொங்கிடும் அப்படின்னு நினச்சேங்க. நம்ம ஏந்திரிச்சு நம்ம வந்து தோசை ஊற்றுறதுக்குள்ளேயே மாவு நல்லாவே பொங்கி வந்துடுது. வேறு பாத்திரத்துலேயே நான் மாவை வந்து மாற்றி எடுத்துக்கிட்டேன். மாவு நல்லா கலந்து விட்டுட்டு தோசை வந்து ஊற்றிக்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு கலர் மட்டும்தாங்க கொஞ்சம் வந்து வித்தியாசம் இருக்கும். மற்றபடி டேஸ்ட்டு எல்லாமே நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கு வெள்ளை உளுந்து போட்டு அரைச்சா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ சேம் அதே தான். ஆனால் அதை விடவே நம்மளுக்கு கருப்பு உளுந்தில் செய்யும் போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. இப்போ கருப்பு உளுந்தில் செய்யக்கூடிய களியோ இல்லை கஞ்சோ வந்து பசங்க அந்தளவுக்கு விரும்பி குடிக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்கங்க. அது வந்து ஒரு லிமிட்டு தான், லைட்டாக சாப்பிட்டுட்டு போதும் அப்படின்னுடுவாங்க. ஆனால் இந்தமாரி நம்ம தோசையாக செய்து கொடுக்கும்போது நம்ம நார்மலாக எப்பயும் டிஃபனுக்கு செய்வோம் இல்லைங்களா, அதனால் அவங்க வந்து நைட் ஆனாலும் டின்னருக்கும் சரி காலைல டிஃபனுக்கும் சரி சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாத வித்தியாசம். அதனால் வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம வந்து கருப்பு உளுந்தாக சேர்த்து அரைச்சி இட்லி தோசை செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பாருங்கள், தோசையும் நல்லா முருகலாக ரொம்பவே நல்லா இருந்தது சாப்பிட. இப்போ நம்மளுக்கு தோசை வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ அதே மாவுலேயே வந்து இட்லியும் நான் ஊற்றி வைக்கிறேன். அதுவும் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாங்க.
உங்களுக்கு இந்த இட்லி தோசைக்கு உங்களுக்கு என்ன சட்னி பிடிக்குமோ, என்ன சாம்பார் பிடிக்குமோ, இல்லை சிக்கன் மட்டன் கிரேவி பிடிக்குமோ, நீங்கள் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ நான் செய்திருக்கக்கூடிய அந்த மாங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இப்போ நம்மளுக்கு இட்லியும் நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், துணியில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. இது நான் எதனால் சொல்கிறேன்னா, ரேஷன் அரிசி தான் முழுக்க நான் போட்டிருக்கேன். இதில் வந்து நல்ல அரிசியை நான் கொஞ்சம் கூட சேர்க்கவே இல்லை. இப்போ ரேஷனில் வாங்கினா புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் சேர்த்து தாங்க உளுந்து கூட ஊற வச்சு நம்ம இன்றைக்கி வந்து ரெசிபி செய்திருக்கோம். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இட்லி இருக்குது அப்படின்னு. ரொம்பவும் சாஃப்டாக இருந்ததுங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லாவே சாஃப்டாக இருந்துச்சுங்க. பசங்க வந்து கலர் மட்டும்தான் ரொம்ப வந்து வித்தியாசமாக பார்ப்பாங்க. மற்றபடி டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ குழி பணியாரத்துக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். கடுகு, கடலப்பருப்பு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்காங்க. எப்போவுமே குழி பணியாரத்துக்கு அதிக அளவு வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சிங்க. மாவில் சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சட்னிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஆயில் சேர்த்துருக்கேன் கடாயில். சின்ன வெங்காயம், பூண்டு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு மாங்காய் ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமான அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதன் பிறகு மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம் ஆறின பிறகு. இப்போ இந்த மாங்காய் சட்னிக்குங்க காரம் வந்து மாங்காய் அதிக புளிப்பு இருக்கா கம்மி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் காரம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி சேர்த்து சட்னி நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா சூடு ஆறின பிறகு மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அது ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து குழி பணியாரமாக ஊற்றி ரெடி பண்ணிக்கலாங்க.
இப்போ நல்லா டேஸ்டியான கருப்பு உளுந்தில் குழி பணியாரம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ மாங்காய் சட்னியும் நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த தோசை, இந்த இட்லி, இந்த குழி பணியாரம் மூணுத்துக்குமே இந்த மாங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. சப்பாத்திக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த மாங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னியோட ரொம்பவே நல்லா இருந்தது. சட்னியும் ரெடி ஆகிடுச்சி, குழி பணியாரமும் ரெடி ஆகிடுச்சிங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.